அன்பிற்கினிய உறவுகளே, ஆனந்த வணக்கம், வாழ்க வளமுடன். அரசு யோக ஜாதகங்கள் அப்படின்னு பல வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். அதிலே தமிழகத்திலே முதலமைச்சர்களாக இருந்த கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் தொடங்கி இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கின்ற ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களது ஜாதகம் வரை நாம் ஆய்வு செய்திருக்கிறோம். அதில் நாம் சொல்லக்கூடிய அரசு யோக விதிகள் எப்படி சுபத்துவமாகவும் ஒளித்துவமாகவும் இருக்கிறது, அந்த சுபத்துவ ஒளித்துவ தன்மைக்கேற்ப அவர்களினுடைய ஆளுமை, ஆட்சி, அதிகாரம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதே நேரத்திலே நாம் சொல்லக்கூடிய இந்த அரசு யோக விதிகள் முழுமையாகவும் அதிக சுபத்துவமாகவும் அதிக ஒளித்துவமாகவும் இருக்குமேயானால் அவர் பிரதமராகவும் ஆகலாம் என்பதை பிரதமர் மோடி அவர்களுடைய ஜாதகத்தையும் நாம் ஆய்வு செய்து சொல்லியிருக்கிறோம். அந்த வகையிலே அண்ணாமலை அவர்களினுடைய ஜாதகமும் அதற்கு ஏற்றாற்போல் இருப்பதையும் நாம் சொல்லியிருக்கிறோம். இப்படி பல்வேறு விதமான முதலமைச்சருடைய ஜாதகத்தை ஆய்வு செய்திருக்கிறோம். இனி முதலமைச்சர்களாக வர இருக்கக்கூடியவர்கள், அரசியல் அதிகாரத்தில் உச்சத்தில் இருக்கக்கூடியவர்களினுடைய ஜாதகங்களையும் அரசியல் கட்சி தலைவர்களினுடைய ஜாதகங்களையும் நாம் ஆய்வு செய்ய இருக்கிறோம். அதே நேரத்திலே மிகுந்த எதிர்பார்ப்புடன் ஆரம்பிக்கப்பட்ட கமலஹாசன் அவர்களுடைய மக்கள் நீதி மய்யம் கட்சி என்ன ஆனது, எப்படி இருக்கிறது, ஏன் அவர் அரசியல் அதிகாரத்திற்கு வர முடியவில்லை, அவரது ஜாதகம் எப்படி இருக்கிறது என்பதையும் அரசு யோக விதிகளோடு ஒப்பீடு செய்து அதையும் நாம் வீடியோவாக வெளியிட்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஜாதகம். 80கள் தொடங்கி இன்று வரை ஏறக்குறைய 50 ஆண்டுகளாக மக்கள் மனம் கவர்ந்த நாயகனாக இருக்கக்கூடியவர், தொடர்ந்து சூப்பர் ஸ்டாராகவே தமிழ் திரையுலகில் உச்ச நட்சத்திரமாக இன்று வரை இருப்பவர். தமிழகத்திலே அதிக ரசிகர்களை கொண்ட, அதிக செல்வாக்கு பெற்ற உச்ச நடிகராகவும் இருக்கிறவர். அரசியலுக்கு வருவாரா மாட்டாரா என்று பல காலங்கள் இழுபறியாய் இருந்தது. இதோ வருகிறேன், இதோ வருகிறேன் என்று அவரும் சொல்லிக் கொண்டிருந்தார். கடைசியில் கட்சி ஆரம்பித்த தருவாயிலே அரசியலிலிருந்து ஒதுங்கி கொண்டார். அப்படியென்றால் இதற்கு காரணம் என்ன? அவரது ஜாதகத்திலே நாம் சொல்லக்கூடிய அந்த அரச யோக விதிகள் 9 விதிகளும் சரியாக இருக்க வேண்டும். அந்த 9 விதிகளும் ஒளித்துவமாகவும் சுபத்துவமாகவும் பங்கப்படாமல் இருக்க வேண்டும். அந்த வகையிலே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். இப்பொழுது திரையிலே சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய ஜாதகம் தெரிகிறது. சிம்ம லக்கணம், மகர ராசி, சிம்மாதிபதி சூரியன் 4இலே இருக்கிறார். லக்கணத்தை குரு பார்க்கிறார். சிம்ம லக்கணம் அதிக ஒளித்தன்மையோடு இருக்கிறது.
அதே நேரத்திலே நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய மண்மனை வாகனஸ்தானம், சுகஸ்தானம், தாய்ஸ்தானமான நான்காம் இடத்திலே சூரியன் இருக்கிறார். அந்த நான்காம் இடத்து அதிபதியான செவ்வாய் லக்கணத்திற்கு ஆறிலும் நான்காம் இடத்திற்கு மூன்றிலும் மறைந்திருக்கிறார். அப்படி என்றால் வீடு, வாகனம், நிலம், தாய், சுகம், இதில் அவருக்கு பெரிய அளவிற்கான சுகம் கிடைக்காது, லாபம் கிடைக்காது, இந்த யோகங்களெல்லாம் அவருக்கு கிடைக்காது. இதுவெல்லாம் அவருக்கு இழுபறியாகத்தானே இருக்க வேண்டும், கடினமான போராட்டத்திற்கு பின்தானே இவையெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், நான்காம் பாவாதிபதி ஆறிலே மறைந்திருந்ததும் தன் ஸ்தானத்திற்கு மூன்றிலே மறைந்திருந்தாலும் அவருக்கு அதிகப்படியான நிலங்கள் இருக்கிறது, உச்சமான வாகனங்கள் இருக்கிறது, பங்களாக்கள் இருக்கிறது, மண் மனை வாகன யோகம் நன்றாகவே இருக்கிறதே. சுகஸ்தானாதிபதி மறைந்திருந்தாலும் சுகமான வாழ்க்கை கிடைத்திருக்கிறதே எப்படி? சுகஸ்தானாதிபதியாக செவ்வாய் இங்கே மறைந்திருந்தாலும் அவரே சிம்மலக்கணத்திற்கு பாக்கியாதிபதியும் ஆகிறார். சுகஸ்தானாதிபதி ஆறில் மறைந்திருக்கிறார், ஆனால் பாக்கியாதிபதியான செவ்வாய் 10வது கேந்திரத்திலே இருக்கிறார். எனவே பாக்கியங்கள் இவருக்கு கிடைத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அழகு, ஆடம்பரம், அனுபவித்தல், சுகபோகங்கள், செல்வம் காரகாதிபதியான சுக்கிரன் கோணத்திலே இருக்கிறார். எனவே நான்காம் அதிபதி மறைந்திருந்தாலும் காரக கிரகமான சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிறார். அதே நேரத்திலே பாக்கியாதிபதி பாக்கிய ஸ்தானத்திற்கு 10வது கேந்திரத்தில் இருக்கிறார். இவருக்கு எல்லா பாக்கியங்களும் கிடைத்திருக்கிறது. அதோடு செவ்வாய் சூரியன் நட்சத்திரமான உத்திரம் மூன்றாம் பாதத்திலே இருக்கிறார். சூரிய லக்னாதிபதியின் சாரத்திலேயே செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய்க்கு கால் கொடுத்த சூரியன் செவ்வாயின் வீட்டில் இருக்கிறார் என்று சொன்னால் நான்காம் அதிபதி மறைந்திருப்பது போல் தோன்றினாலும் அவருக்கு சாரம் கொடுத்த சாரநாதன் நான்காம் இடத்திலேயே இருக்கிறார். இது செவ்வாய் கால் பகுதி ஆட்சியானதற்கு சமமாகவே இருக்கிறது. எனவே இவருக்கு மண் மனை வாகன யோகம் கிடைத்து சுகஸ்தானம் நன்றாகவே இருக்கிறது. எல்லா சுகங்களும் கிடைத்திருக்கிறது. வாக்குஸ்தானத்திலே ஞானகாரகன் கேது இருப்பதால் ஞானமான ஆன்மீகமான பேச்சு இருக்கிறது. அதே நேரத்திலே சனியும் கூட இருப்பதால் அமைதியான பேச்சாகவும் ஆர்ப்பாட்டமில்லாத ஆர்ப்பரிப்பில்லாத பேச்சாகவும் இருக்கிறது. திரைத்துறையிலே எப்படி உச்ச நட்சத்திரமாக இன்றளவும் ஜொலிக்கிறார் என்பதை பார்ப்போம். மேலோட்டமாக பார்த்தால் இந்த ஜாதகம் பெரிய யோக ஜாதகமாக தெரியாது. ஆனால் இந்த ஜாதகத்தின் சூட்சும சுபத்துவ வலுவை ஆய்வு செய்கின்ற பொழுதுதான் இந்த ஜாதகம் எவ்வளவு உயர்ந்த ஜாதகம் என்பது புரியும்.
சரி, சினிமாவிலே இவர் எப்படி உச்ச நட்சத்திரமானார்? நாடகம், சினிமா இதிலெல்லாம் ஒருவர் உச்சமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தனம் வரும் வழியான இரண்டாம் இடமும், ஜீவனம் நடத்துவதற்கு வழி ஏற்படுத்தி கொடுக்கும் இடமான 10ஆம் இடமும், கலை வீடான 5ஆம் இடத்தோடு தொடர்பில் இருக்க வேண்டும். 2 குடையவன் புதன், ஜீவனகாரகன் சுக்கிரன் இருவருமே கலை வீடான 5ஆம் இடத்திலே சுபமாக இருக்கிறார்கள். கலைத்துறையின் மூலமாக இவர் உயர்வடைந்தார். அது மட்டுமல்ல, கலைகளை குறிக்கக்கூடிய கிரகங்களான புதனும் சுக்கிரனும் கலை வீடான 5ஆம் இடத்தில் இருக்கிறார்கள். கலை வீடான 5ஆம் வீட்டிலே கலைத்துறையினுடைய காரகங்கள், ஆதிபத்தியங்கள் அனைத்தையும் சொல்லக்கூடிய புதன் சுக்கிரனான இருவருமே இணைந்திருப்பதால் கலைத்துறையிலே உச்சபட்ச நடிகராக இருக்கிறார். தமிழகத்திலே அதிகப்படியான ரசிகர்களை கொண்டிருக்கிறார். இன்றைய இளைஞர்களிலிருந்து நேற்றைய இளைஞர்களான 80-90 வயதுகள் தொட்டவர்கள் வரை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ரசிகர்களாக இருக்கிறார்கள். 80 காலகட்டத்திலேயே சூப்பர் ஸ்டாராக வலம் வந்தவர் இன்றளவும் சூப்பர் ஸ்டாராக இருப்பவர். ஏறக்குறைய 40 ஆண்டுகளுக்கு மேலாக வயது வித்தியாசமின்றி தமிழகத்திலே ஆண் பெண் பேதமின்றி ரசிகர்கள் இருக்கிறார்கள். சூப்பர் ஸ்டார் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கினால் ஆட்சியை பிடித்து விடுவார் என்ற நம்பிக்கையில் பலர் இருந்தார்கள். அரசியல் கட்சிகளும் அப்படித்தான் எதிர்நோக்கி இருந்தன. அந்த அளவில் அவர் கட்சியை தொடங்குகின்ற நேரத்திலே அரசியலில் இருந்து திடீரென்று விலகிவிட்டார். அதனுடைய காரணம் நாம் சொல்லக்கூடிய அரசயோக விதிகள் அவரது ஜாதகத்திலே பங்கப்பட்டு இருப்பதுதான். அந்த அரசயோக விதிகளை நாம் பார்ப்போம்.